வணக்கம். காலை வணக்கம். Welcome to Sanjana சமையல். காலை வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிறது கடலைப்பருப்பு குழம்பு. வாங்க பார்க்கலாம். கடலைப்பருப்பு வச்சுட்டு தக்காளி பழம் அதோடய போட்டுடணும். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நாலு விசில் வேக வச்சுருக்கோம். சூப்பராக இருக்கும். இப்போ வேகட்டும். நாலு நாலு அஞ்சு விசில் வரட்டும். வருவாமா. இப்போ கடலைப்பருப்பு வெந்துருச்சு, அமர்த்திடலாம். கோவக்காய் வறுக்கிறதுக்கு இந்த மாதிரி நீளமாக நறுத்து நறுக்கிக்கங்க. இதில் வந்து ம இது மசாலா போட்டு தடவிக்கிறோம் வறுக்கிறதுக்கு.
கோவக்காய் வறுவல், வெண்டைக்காய் பொரியல்.
வெண்டைக்காய் பொரியல், கடலைப்பருப்பு குழம்பு, வெண்டைக்காய் பொரியல், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கார்ன்ஃப்ளவர் மாவு, சிக்கன் பொடி. இப்போ சிக்கன் பொடி போட்டுக்கோ. கொஞ்சம் தேங்காய் எண்ணெய். உப்பு தான் அதில் இருக்கும்ல, லைட்டாக உப்பு போட்டுக்கிறோம். அதில் உப்பு இருக்கும்.
கையை.
இப்போ மசாலா தடவியாச்சு. பத்து நிமிஷம் ஊறட்டும். தேங்காயும் சோம்பு அரைச்சிக்கிடுவோம் குழம்புக்கு. சோம்பு கொஞ்சோண்டு சோம்பு போட்டுக்கிடுவோம். குழம்ப தாளிச்சுக்கலாம். இப்போ கடலை பருப்பு போட்டுக்கலாம். ரெண்டு சோம்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் சின்ன வெங்காயம் போடுங்க. சூப்பராக இருக்கும். இந்த குழம்பு வச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் அடிக்கடி இதான் வைப்போம். கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
கடலைப்பருப்பு, தக்காளி,
கடலைப்பருப்பு வந்துருச்சு. இப்போ கடலைப்பருப்பு வந்து தக்காளி வேக போட்டுக்கோங்கள, அதை ஒரு இது லேசாக போட்டு எண்ணெயில் வதக்கிக்கிறேன். மிளகாப்பொடி அதிலே போட்டு வதக்கிக்கிறேன். மிளகாப்பொடி எண்ணெயில் வதக்கணும், மசாலா வாடை போகணும்ல. வதங்கிருச்சு. இப்போ கடலைப்பருப்பை தூக்கி ஊற்றலாம். இப்போ மிளகாப்பொடி, தக்காளி, வெங்காயம் எல்லாம் வேகுது. இப்போ தேங்காய் ஊற்றிடலாம். குடல் குழம்பு மாதிரி இருக்கும். விசேஷ வீட்டிலலாம் வைக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கும். உப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு குழம்பு இப்போ குழம்பு கூட்டியாச்சு. இப்போ கொதிக்கட்டும். சூப்பரான கடலைப்பருப்பு குழம்பு.
குடல் குழம்பு.
ஆமாம், இதில் குடலை போட்டால் குடல் குழம்பு. இது சை. இப்போ வெண்டைக்காய் பொரிச்சு வச்சு வெண்டைக்காய் பொரியல், வெண்டைக்காய் பொரியல் வெள்ளையாத்தான் பொரிக்க போகிறோம். ஏன்னா கோவக்காய் சிக்ஸ்டி ஃபைவ். இப்போ குழம்பு கொதிக்குது பாருங்கள்.
பார்த்துட்டாங்க.
ஆமாம், குழந்தைகளுக்கு இது மாதிரி வச்சு கொடுங்க.
பா பார்த்துட்டிங்களா? இதுதான் குழம்பு கொதிக்குது.
ஆமாம், குடல் குழம்பு
இப்படித்தான் குழம்பு வந்து கொதிக்கும்.
குடல் குழம்பு சூப்பராக இருக்கும். சீக்கிரம் வச்சிடலாம். என்ன குழம்பு என்ன குழம்புன்னு யோசிக்காமல் இந்த குழம்பு ஒரு நாளைக்கு வாரத்தில் ஒரு நாள் வைங்க.
அதிரடி சமையல்.
ஆமாம், அதிரடி சமையல். இப்போ கடுகு பருப்பு போட்டுக்கலாம்.
ம் வெங்காயம்,
வெங்காயம், சின்ன வெங்காயம் போடுங்க. எந்த வெங்காயம் தோணுதோ உங்களுக்கு போடுங்க. ரெண்டு ரெண்டு கருவேப்பிலை, ரெண்டு பட்டை வத்தை.
இப்போ வெண்டைக்காய் போட்டுருவோம். கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு. வெண்டைக்காய் விழுவிழுப்பறக்கு ரெண்டு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் தயிர் ஊற்றணும். குழம்பு ரெடி ஆயிடுச்சு, அமர்த்திடலாம். கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுலாம்.
குழம்பு ரெடி.
குழம்பு ரெடி. இதை பாருங்க, சூப்பராக இருக்கும். பிள்ளைகளுக்கு நல்லா சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வேலைகளுக்கு போகிறவங்க இது மாதிரி அவசரமாக அதை செய்யுங்க. இப்போ தேங்காய் பூ போட்டுக்கலாம். வெண்டைக்காய் பொரியல் ரெடி. அவ்வளோதான்.
அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ கோவக்காய் இருக்க எண்ணெய் காய வச்சாச்சு.
ஆமாம், காஞ்சிருச்சு. இப்போ அதை போட்டு விடலாம். கோவக்காய் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்.
கோவக்காய் சிக்ஸ்டி ஃபைவ், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்ல கோவக்காய் சிக்ஸ்டி ஃபைவ்.
ஆமாம், கோவக்காய் சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி வறுத்து குழந்தைகளுக்கு கொடுங்க. கோவக்காய் அவ்வளோ நல்லது உடம்புக்கு. கடலைப்பருப்பு குழம்பு, வெண்டைக்காய் பொரியல், கோவக்காய் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்
கோவக்காய் sixty five.
sixty five இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எல்லோரும் இந்த வீடியோவை பாருங்கள்.
அதிரடி சமையல்.
அதிரடி சமையலை பாருங்கள். ஆறுமுகம் அதிரடி சமையலை பாருங்கள். ஆமாம், எப்பயுமே சுறுசுறுப்பாக தான் இருப்பேன். ஆமாம், இல்லைங்க ஏழரை மணிக்கு எந்திரிக்க எட்டு மணிக்குள்ளே அந்த சமையெல்லாம் முடிச்சிடலாம். ரொம்ப லேட்டாகுதுன்னு நினைக்காதீங்க, கவலைப்படாதீங்க. சீக்கிரமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு எப்பவும் சப்போர்ட்டாக இருங்க. பாய். வேற ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.